தமிழகத்தின் மைய பகுதியாக சர்வதேச விமானங்கள் அதிகம் வந்து செல்லும் சென்னைக்கு அடுத்த விமான நிலையமாக இருக்கும் மதுரை விமான நிலையத்திற்கு சர்வதேச விமான நிலைய அந்தஸ்து வழங்க மறுக்கும் மத்திய பாஜக அரசு அம்பானி வீட்டு விசேஷத்திற்காக குஜராத்தின் ஜாம்நகர் விமான நிலையத்திற்கு 10 நாட்களுக்கு சர்வதேச விமான நிலைய அந்தஸ்தை வழங்கியிருக்கிறது. இந்தியாவின் பிரபல தொழிலதிபரான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் என்கோர் ஹெல்த் கேர் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி விரேன் மர்ச்சன்ட்டின் மகள் ராதிகா மர்ச்சன்ட்டுக்கும் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி 19ஆம் தேதி நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. மும்பையில் உள்ள முகேஷ் அம்பானியின் இல்லமான அண்டில்லாவில் குஜராத் மாநில பாரம்பரியப்படி நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்நிலையில் குஜராத்தின் ஜாம்நகரில் மார்ச் 1 முதல் 3ஆம் தேதி வரை திருமணத்துக்கு முந்தைய விழா நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. குஜராத்தின் ஜாம்நகரில் நடைபெறும் இந்த விழாவில் உலக பணக்காரர்கள் பில்கேட்ஸ், மெட்டா நிறுவனர் Mark Zuckerberg, Rihanna, Ivanka Trump, Qatar பிரதமர் Sheikh Mohammed bin Abdul Rahman Al Thani, Saudi அராம்கோவின் தலைவர் Yasser Al Rumayyan, Disney CEO Bob Iger, அமெரிக்க கோட்டீஸ்வர தொழிலதிபர் மற்றும் உலகளாவிய முதலீட்டு மேலாண்மை நிறுவனமான பிளாக் ராக் லாரி, பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் நாம்கேல் வாங்சுக், ஆஸ்திரேலிய முன்னாள் பிரதமர் கெவின் ரூட், கனடாவின் முன்னாள் பிரதமர் ஸ்டீபன் ஹார்பர் போன்றோரும் இந்திய பிரபலங்களில் சச்சின் டெண்டுல்கர், தீபிகா படுகோன், ரன்வீர் சிங், ஷாருக் கான், MS Dhoni, Saina Nehwal, இயக்குனர் அட்லி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் பங்கேற்றதால் ஜாம்நகர் விழாக்காலம் பூண்டது. இப்படியான சூழலில்தான் அம்பானி மகன் திருமணத்தை முன்னிட்டு ஜாம்நகர் விமான நிலையத்துக்கு 10 நாட்களுக்கு சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்தியுள்ளது மத்திய பாஜக அரசு. அதாவது ஜாம்நகர் விமான நிலையத்தில் பிப்ரவரி 25 முதல் மார்ச் 5ஆம் தேதி வரை சர்வதேச விமானங்களை வரவேற்கலாம் என்று அறிவித்துள்ளது மத்திய பாஜக அரசு. ஜாம்நகர் விமான நிலையமானது பாதுகாப்புத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் விமான நிலையமாகும். எனினும் ஒரு பயணிகள் முனையமும் செயல்படுகிறது. இந்த நிலையில் அம்பானி இல்ல விழாவுக்காக மத்திய பாஜக அரசு சிறப்பு அனுமதியை வழங்கியுள்ளது. வழக்கமாக 6 சிறிய விமானங்களை மட்டும் கையாளும் திறன் கொண்ட இந்த விமான நிலையத்தில் மார்ச் 2ஆம் தேதி மட்டும் 140 விமானங்கள் வந்திறங்கியுள்ளன. அம்பானி மகன் திருமணத்தை முன்னிட்டு விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள், துப்புரவு பணியாளர்கள் ஆகியோரின் எண்ணிக்கையும் அங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தென் தமிழகத்தில் 14 மாவட்டங்களை சேர்ந்த மக்கள் மதுரை விமான நிலையத்தை பயன்படுத்தி வருகின்றனர். மதுரை விமான நிலையத்திலிருந்து சென்னை, மும்பை, பெங்களூர், ஹைதராபாத், டெல்லி போன்ற நகரங்களுக்கும் சிங்கப்பூர், துபாய், இலங்கை போன்ற வெளிநாடுகளுக்கும் விமான சேவை உள்ளது.
ஆனால் இந்த விமான நிலையத்தை இதுவரை சர்வதேச விமான நிலையமாக மத்திய அரசு அறிவிக்கவில்லை. இதனால் காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே இந்த விமான நிலையம் செயல்படுகிறது. குறிப்பிட்ட உள்நாட்டு நகரங்கள், 3 வெளிநாடுகளுக்கு மட்டுமே விமானங்கள் இயக்கப்பட்டும் ஆண்டுக்கு 12 லட்சம் பயணிகள் மதுரை விமான நிலையத்தை பயன்படுத்தி வருகின்றனர். மத்திய மாநில அரசுகளிடையே இணக்கமான உறவு இல்லாததால் எய்ம்ஸ் முதல் மதுரை விமான நிலைய விரிவாக்க திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்கள் முடங்கிப்போய் உள்ளன. 24 மணி நேர விமான சேவையும் சர்வதேச விமான நிலையமாகவும் மதுரையை மாற்றுவதற்கு அனைத்து சாதகமான அம்சங்கள் இருந்தும் மத்திய மாநில அரசுகளுடைய அரசியல் மோதல் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு, குறிப்பாக மதுரையின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக மாறியிருக்கிறது. இரவு நேர விமானங்கள் இயக்கப்பட்டால் மட்டுமே மதுரையை நாட்டின் முக்கிய நகரங்களுடனும் முக்கிய வெளிநாடுகளுடனும் இணைக்க முடியும். தென் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் ஏராளமானோர் ஐக்கிய அரபு அமீரகம், குவைத், மலேசியா போன்ற வெளிநாடுகளில் வேலை, தொழில் நிமித்தமாக அடிக்கடி சென்று வருகின்றனர். ஆனால் இந்த நாடுகளுக்கு செல்ல மதுரையில் இருந்து விமான சேவை இல்லை. ஒரு விமான நிலையத்துக்கு உள்கட்டமைப்பு வந்தால்தான் முன்னேற்றம் வரும். மதுரை விமான நிலைய ஓடுபாதை 7500 அடி உள்ளது. அதை 12,500 அடியாக உயர்த்தும் விமான நிலைய விரிவாக்க பணிக்கு தமிழக அரசு 615.92 ஏக்கர் ஒதுக்க வேண்டும். ஆனால் போதுமான இடத்தை தமிழக அரசு ஒதுக்குவதில் காலதாமதம் செய்திருக்கிறது. நிலத்தை பெருமளவு கையகப்படுத்தாமலே அண்டர்பாஸ் முறையில் ஓடுதளத்தை விரிவாக்கம் செய்யலாம். ஆனால் அண்டர்பாஸ் செல்லும் ஒத்தக்கடை கப்பலூர் ரிங் ரோடு தமிழக அரசு கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த சாலையை தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டும். தமிழக அரசு ஒப்படைக்காததால் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் மதுரையில் அண்டர்பாஸ் ரன்வே திட்டத்தை மேற்கொள்ள முன்வரவில்லை. அதே நேரத்தில் திருச்சி, சண்டிகர், டெல்லி, மும்பை, வாரணாசி போன்ற நிலம் கையகப்படுத்த சிக்கல் உள்ள பல விமான நிலையங்களில் அண்டர்பாஸ் ஓடுபாதை திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு 13 லட்சம் பயணிகள் மதுரை விமான நிலையத்துக்கு வந்துள்ளனர். கொரோனா பரவிய நேரத்திலும் 2020ஆம் ஆண்டு 9 லட்சம் பயணிகள் வந்துள்ளனர். கடைசி 4 ஆண்டுகளில் விமான நிலைய பயணிகளின் எண்ணிக்கை இருமடங்கு அதிகரித்துள்ளது. தென்னிந்தியாவில் மதுரையை விட குறைந்த பயணிகளை கையாளக்கூடிய திருப்பதி, கண்ணூர் போன்ற சிறிய விமான நிலையங்கள் கூட சர்வதேச விமான நிலையங்களாக செயல்பட தொடங்கிவிட்டன. ஆனால் அதைவிட அதிக அளவு பயணிகள் வந்து செல்லும் மதுரை விமான நிலையத்துக்கு சர்வதேச விமான நிலைய அந்தஸ்து கிடைக்காமல் இருப்பதற்கு திருச்சி விமான நிலையமும் ஒரு காரணம் என்று கூறப்படுகிறது. மதுரை விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மாற்றப்பட்டால் திருச்சி விமான நிலையத்துக்கு பயணிகள் வரத்து வெகுவாக குறைந்துவிடும் என்று அங்குள்ள அரசியல்வாதிகளும் தொழில் முனைவோரும் கருதுவதாக கூறப்படுகிறது.
இதன் காரணமாக நடக்கும் மிகப்பெரிய அரசியல் லாபியே மதுரை விமான நிலைய விரிவாக்கத்துக்கும் தரம் உயர்த்தப்படுவதற்கும் முட்டுக்கட்டையாக இருக்கிறது. ஆனால் தற்போது அம்பானி மகனின் திருமணத்திற்காக 6 விமானங்கள் வந்து செல்லும் ஒரு விமான நிலையத்திற்கு அவசர அவசரமாக 10 நாட்களுக்கு சர்வதேச விமான நிலைய அந்தஸ்தை மத்திய பாஜக அரசால் வழங்க முடியும் எனில் மதுரைக்கு ஏன் வழங்க முடியாது என்கிற கேள்வி வலுவாக எழுந்திருக்கிறது. ஜாம்நகர் விமான நிலையத்தை விட கட்டமைப்பில் மிகப்பெரிய விமான நிலையமாக மதுரை விமான நிலையம் இருந்தும் மாநிலத்தில் உள்ள திமுக அரசும் மத்தியில் உள்ள பாஜக அரசும் மதுரை விமான நிலையத்தை சர்வதேச தரத்திற்கு உயர்த்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது மதுரை மக்கள் மட்டுமல்லாது தென் மாவட்ட மக்களிடம் அதிருப்தியையே ஏற்படுத்தியிருக்கிறது.